அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 16/2/2022 அதிராம்பட்டினத்தில் மூன் ஷாப்பிங் மால் என்ற ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை, ஒரு மூன் ஷாப்பிங் மார்க்கெட்டை ECRஇல் தொடக்குகின்றார்கள். இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காதர் மொஹிதீன் காலேஜி. இந்த சைடு ஆலியா சூப்பர் மார்க்கெட். இந்த ரோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ரோடு அதிராம்பட்டினத்திலிருந்து மல்லிப்பட்டினத்தை நோக்கி செல்கின்றது. இந்த ரோட்டில்தான் அமைந்திருக்கின்றது இந்த மூன் ஹைப்பர் மால். சரியாக சொல்ல போனால் பிலால் நகருக்கு எதிரில் அமைந்திருக்கின்றது. இதோ தெரிகின்றதல்லவா மூன்றடுக்கு மாளிகை, மூன்றடுக்கு கட்டிடம். அந்த கட்டிடத்தில் தான் அமைந்திருக்கின்றது. மிக நேர்த்தியாக கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தில் அழகாக இன்டீரியர் செய்யப்பட்டு பெரிய அளவில் கீழே ஹைப்பர் மாலும், முதல் மாடியில் டெக்ஸ்டைல்ஸும், ரெண்டாவது மாடியில் லாட்ஜும், மூன்றாவது மாடியில் ஜெய்துன் ரெஸ்டாரண்ட்டும் அமைந்திருக்கின்றது. அதை பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். தற்பொழுது கீழே உள்ள பொருட்களை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இதை பார்த்துவிட்டு அடுத்த தளத்திற்கு போவோம். இது முடிந்த பிறகு திறப்பு விழா காணும்போது உள்ள வீடியோக்கள் அடுத்த பார்ட்டில் வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள், காத்திருங்கள்.
ஆயில் இருக்கா உள்ள?
எந்த முட்டை தோணே?
வெள்ள வெள்ள விட்டு முடியாது.
எல்லாம் மசாலா ஐட்டங்கள். இனிப்பு வகையறாக்கள், சீனி, சுகர், ஷாம்பு வகையறாக்கள், சோப் ஐட்டங்கள், ரஸ்க் ஐட்டங்கள், பிஸ்கெட்ஸ், நட்ஸு, எல்லாம் பிஸ்கட் ஐட்டங்கள், ஷாம்பு,
யூடியூப்ல போட்டு என்ன அசிங்கப்படுத்தினாங்க.
ஓகே, புரியாது.
அக்கா, இந்த மாவு போட போறீங்களா? அக்கா, முன்னாடி மாவு போட போறீங்களா?
பேஸ்ட் ஐட்டங்கள், Snacks, Pampers, sanitaries.
கிரிக்கெட்ல
அதுக்காக வச்சுக்கிட்டு
யாராவது வாங்குங்க.
அதிராம்பட்டினத்தில் இரண்டாவது இடத்துல வந்து லிஃப்ட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அது வந்து மூன் ஹைப்பர் மாலில் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அந்த லிஃப்ட்டில் தான் நம்ம இப்போ வந்து போக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கெங்க எவரெஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க.
எவரெஸ்ட்.
அடுத்தது வந்து இங்கே வந்து மூன் ஹைப்பர் மாலில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த 3 மாடிக்கு வந்து லிஃப்ட்டில் போய்க்கலாம்.
அக்காடு எலிவேட்டர்ஸ்னு சொல்லிருங்க. லிஃப்ட் பேர் அக்காடு எலிவேட்டர்ஸ்.
என்னது அக்காடா? இது வந்து கம்பெனி வந்து இந்த இன்ஸ்டால் பண்ணது அக்காடு. அக்காடு என்னங்க அது? அக்காடு Accord elevators.
எலிவேட்டர்ஸ். Sensor இருக்குங்க. அது சென்சார் ஃபுல்லா மண்ணா இருக்கு. இது உள்ள இப்போ நம்ம டோர்ல இங்க
இரண்டாவது மாடியிலேருந்து மூணாவது மாடி போயிட்டு இருக்குது லிஃப்ட்டு. மூன் ஷாப்பிங் மாலில் வந்து மேலே ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட் இன்னும் ஓப்பன் பண்ணல. அதோட அமைப்பு தான் இது. நான் அரேபியன் ஸ்டைலில் வச்சுருக்காங்க எல்லாம். மிக அற்புதமாக காட்சியளிக்கும் இந்த ரெஸ்டாரண்ட் மூன்றாவது தளத்தில், Moon Hyper Market மூன்றாவது தளத்தில் இருக்கின்றது. இன்னும் இதில் செயல்பட ஆரம்பிக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் செயல்படும். மூன் ஹைப்பர் மால்லேருந்து மூணாவது மாடியிலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ இது. கடற்கரை தெரு பள்ளிவாசல், டிஎன்டிஜே பள்ளிவாசல், ஈசிஆர் ரோடு டிஎன்டிஜே பள்ளிவாசல், தக்குவா பள்ளிவாசல், பிலால் நகர் பள்ளிவாசல், ஈசிஆர் ரோடு இது.
எங்கு பார்த்தாலும் தென்னை, பச்சை பசேர் என்ற இந்த அதிராம்பட்டினத்தின் காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மூன் ஹைப்பர் மால் மூணாவது தளத்திலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள். ECR Rajamadam road, railway gate. இது ரெண்டாவது தளம். இதில் வந்து லாட்ஜிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல இது முதல் தளத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் உலகத்தரத்திற்கு அமைக்கப்பட்டிருக்கும் ஷாப்பிங் முதல் மாடியில். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஸ்டோன்.
சிரிப்பை பாருங்களேன்.
சிரிக்காதீங்கடி, விட்டுருங்கடி.
போங்க அப்படியே உள்ள வர. அதிராம்பட்டினத்தில் மூன் ஷாப்பிங் மாலில் வந்து இன்ஸ்டால் செய்யப்பட்ட லிஃப்ட் இது. இப்பொழுது மூணாவது தளத்திற்கு வரை போக போகிறோம் நம்ம இந்த லிஃப்ட்லேருந்து. இவங்க வந்து அந்த இன்ஸ்டாலரு இல்லையா? இது அதிராம்பட்டினத்தில் வந்து ரெண்டாவது லிஃப்ட் இது. இது முதல் தளத்தில் நிற்கிது. முதல் தளத்தில் வந்து இப்போ நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். போங்க, அடுத்த தளத்துக்கு போங்க.
சொல்லுங்க பாய். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பாய், ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அக்காடு எலிவேட்டர்ஸ் லிஃப்ட் பேர்.
சொல்லுங்க என்ன?
அக்காடு எலிவேட்டர்ஸ். இது வந்து நம்ம அதிராம்பட்டினத்தில் வேற எதுவும் லிஃப்ட் எதுவும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக என்கொயரி பண்ணுங்க.
ஓகே
இது ஆஃபீஸ் வந்து சென்னை, திருநெல்வேலி, ஹைதராபாத், பெங்களூர்ல இருக்கு. இப்போ நம்ம 3 இடத்துல போட்டிருக்கோம்.
ஓகே
இது Moon hyper market, Imam's office school, அதை மொய்தீன்னு சொல்லிட்டு ஒரு ஹவுஸ்ல வந்து ஹோம் லிஃப்ட் போட்டிருக்கோம்.
okay
வேற எதுவும் நம்ம அதிராம்பட்டினத்தில் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
okay okay. உங்கள் நம்பரை சொல்லுங்கள் இதில்.
8754039708.
ஓகே, இது மூணாவது தளம் லாட்ஜி.
எத்தனை இருக்கு? என்ன இருக்கு?
ரெண்டாவது தளம் இது. ரெண்டாவது தளம்.
நிப்பாட்டவா?
இந்த ரெண்டாவது தளத்துல நம்ம எடுத்துட்டு இருக்கோம். மூணு போக முதல்ல மூணு மூணு அமுக்குங்க.
நாங்கள் ஜாமான் செகண்ட் ஃப்ளோரில் கொடுத்தோம்.
இல்லை இல்லை, இந்த
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.